இறைவன் வந்து இப்படி கையேந்தனும் குழந்தை கொடுத்தானா உலகத்துல எப்படி குழந்தையை பெற்றிருக்கலாம் இல்லையா? அப்ப அந்த அயன சயன போகஸ்தானம் அது ரெட்டப்பட ராசி. எங்க வச்சிருக்கேன்? மீனம் ரெட்டப்பட ராசி. அவர் வீட்டு அதிபதி யாரு? குரு. உச்சமடை கூட்டி கிரகம் இது சுக்கிரன். என்ன கணவன் மனைவி இல்ல, இரவு நேரம் கணவன் மனைவி எப்படி கூடி பாருங்களேன், காலையில காயிலா போயிடாம்பாங்க, இரவுல பார்த்தா சண்டை விடுவாங்க. இவங்க சண்டையை பார்த்துட்டு ஏன்டா சண்டை விடுறீங்க, நம்ம விளக்க போனோம்னா சரி நம்ம முட்டாளாயிடுவோம். கொஞ்சம் ராத்திரி அப்படி பம்முவாங்க. காலையில் நினச்ச உடனே பார்த்தீங்கன்னா அப்படியே காஃபியோடு சேர்த்து அத்தான் அப்படி கொண்டு போய் கொடுத்துருப்பாங்க. காலையில் தான் அடிச்சேன், நேற்று நைட் பண்ணி சண்டை போட்டுக்கிருந்த அப்படியே மாறிடும். அதுதான் அந்த பன்னெண்டாம் இடம், அது செய்கிற வேலை. அப்போ அயன சயன போகம் நன்றாக இருந்தால் அது என்ன செய்யும்? குழந்தை பாக்கியத்தை கொடுக்குமா கொடுக்காதா? அப்போ இப்போ நம்ம ஐந்தாம் இடத்தை விட முக்கியமாக எதை பார்க்கணும்? பன்னெண்டாம் இடத்தை பார்க்கணும் இல்லையா? இப்போ தம்பி கூட குமாரோட பேசிக்கிருந்தார், ஆகமி கிரகத்தை எடுத்து பண்ணி குழந்தையெல்லாம் இருந்துச்சு, குழந்தையெல்லாம் கொடுத்தோம்னு பேசிக்கிட்டு இருந்தார் இல்லையா? அதை கொடுத்துருக்காங்க, நம்ம முன்னோர்கள் ஒரு வழியை கொடுத்துருக்காங்க, அதை பார்க்காம இருக்கக்கூடாது. ஆனால் அடிப்படையாக என்னன்னு, அயனசயன போகம் நன்றாக இருந்தால் குழந்தை பிறக்கும். ரைட்டா? கருக்குள் இருக்கக்கூடிய குழந்தையை கூட பாடம் எடுக்கலாம். நீ என்ன சிந்தனையோடு போகம் செய்து அதை எந்த சிந்தனையோடு அந்த குழந்தை பிறக்கிறதோ சிந்தனையாகவே செயல் வடிவமாகும் குழந்தையெல்லாம். ஏன்னா நம்ம கடனாக நினச்சி கொடுக்கூடாது, நோயாக நினச்சி கொடுக்கூடாது, நோயாளியாக பிறந்துருவோம். ஆரோக்கியமாக நினைக்கணும். நல்ல குழந்தையா பிறந்தா சரி, ம் என் குழந்தை ஒரு விஞ்ஞானியா, இஸ்ரோட விஞ்ஞானியாக இருக்கணும், ஐஏஎஸாக இருக்கணும், ஐபிஎஸ்ஸாக இருக்கணும், டாக்டராக இருக்கணும். ஏன் நல்ல ஒரு ஒரு அரசியல்வாதியாக கூட நினச்சிக்கலாம், தப்பெல்லாம் கிடையாது. நினப்பு தான், நினப்புக்குள்ளதான் சூட்சுமே இருக்கு. சரி, ஆறாம் இடம் என்பது என்னது? உழைப்பு. நீங்கள் ஆறாம் இடத்தை கடன் கடன் தூக்கப்படாது என்றைக்குமே. ஆறாம் இடம் சிக்னிவேட் ஆகலைன்னா சரி, நம்ம பாடுபடவே முடியாது. உழைப்பு எங்கே இருக்கு? ஆறாம் இடம். Which one planet connected with sixth bhava. அது வந்து ஃபயர் சைனாக இருந்துச்சுன்னு நெருப்பு ராசியாக இருந்தால் உங்கள் ஆறு கூடையவர் போய் நெருப்பு ராசியில் உட்காந்துருக்குன்னா அது நோய். உங்கள் ஆறு கூடையவர் போய் நிலத்தத்துவத்தில் உட்காந்து அது உழைப்பு. உங்கள் ஆறு கூடையவர் போய் காற்று தத்துவத்தில் உட்காந்தா அது வழக்கு. உங்கள் ஆறு கூடையவர் போய் ஜலராசியில் உட்காந்தா அது கடை. இப்போ பிரிச்சுக்கலாமா இந்த பாவம் எப்படி நமக்கு வேலை செய்யுதுன்னு? ஏன்னா பல பேருக்கு இப்போ மகர லக்னத்துக்கு ஆறாம் இடமே காற்றாசி தான் வரும். இவன் எங்கேயாவது யாரோட கருத்துக்காவது ஒத்து போயிருப்பானா? கான்ட்ரவர்சி, ஆறாம் இடம் கான்ட்ரவர்சி, கருத்து வேறுபாடு, வழக்கு, வழக்காடுதல் அவனுடைய இயல்பு. ஏன்னா மிதுன லக்னத்துக்காரன் போய் லைட்டாக ஒரு இடத்துல கடை வாங்கிட்டான்னு வைங்களேன், ஆறாம் இடம் எது?
அது என்ன ராசி? ஜலராசி, பலகால் ராசி. அவன் காலபுருஷனுக்கு எட்டாம் இடம். இந்த மிதுன லக்கணத்துக்காரனை மட்டும் நான் எச்சரிக்கை சொல்லிடுவேன், டே கடை மட்டும் வாங்கிறாங்கடா, வட்டி எட்டியே வாழ்க்கையே போயிருந்தான் அவன், அதுல இருந்து மீறி வர முடியாது. அது காலபுருஷனுக்கு எட்டாம் இடம். அப்ப ஜலராசி இன்னொருத்தர் இருக்கான் எம்டேன் துலாலக்கணத்துக்காரன், அவனுக்கு ஆறாம் இடம் ஜலராசி தான். ஆனால் பெப்பே காட்டுவான், கடன் வாங்கிடுவான். அவன்கிட்ட கடனை வசூல் பண்றதுக்குள்ள இந்தா வருது இந்தா வருதும்பியான். நாளைக்கு வந்தவொடனே உங்களை கொடுத்து விட்றேனே சொல்லிடுறேனே, உங்களை கூப்பிட்டு சொல்லிடுறேனேம்பியான். துலாலக்கணத்துக்காரனுக்கு ரெண்டாம் இடம் என்னது? காலபுருஷனுக்கு எட்டாம் இடம். அவன் சொன்ன சொல்ல என்றைக்குமே காப்பாற்ற மாட்டான். வீட்டை விட்டு வெளியே போகும்போது பொண்டாட்டிகிட்டே போய் சொல்லிட்டு தான் போவான். யாரு? துலாத்துல பிறந்தவன். ஏன்னா அவன் அந்த நேரத்தில் தப்பிக்கணும், வேற வழியே இல்லை. இவனுக்கு அனாமத்தா எப்படா பணம் வரும் அப்படின்னா, இவனுக்கு பணம் எப்படி வரும் அப்படின்னா, நான் இந்த துலாலக்கணத்தில் பிறந்தவன்ட்டு என்ன சொல்லுவேன், டேய் பாலிசி போடுங்கடா, அமௌண்ட்டை ஜாஸ்தியாக போட்டுங்கடா. ஏன்னா ரெண்டாம் பணம் கால எல்ஐசி இந்த பாலிசி இருக்கு இல்லையா, அதுலேருந்து அவனுக்கு பணம் நிறைய வரும். அப்போ லைட்டாக அதுக்குள்ளே என்ன உட்காந்துருக்காரு? சனி பகவான் உட்காந்துருக்காரு. நாலு எட்டு பன்னெண்டுல சனி இருக்கா, அவர் தான் சுப பஞ்சமாதிபதி. ரெண்டாறு பத்து இவனுக்கு ரெண்டாறு பத்து, அந்த காலபுருஷன் நாலு எட்டு பன்னெண்டு பாருங்களேன். லைட்டாக துலாலக்கணத்துக்கான விபத்து நடந்துச்சுன்னா சரி, பாலிசிலேருந்து பெரிய தொகை வந்துடும், கிளைம் பண்ணிடுவான். அதே மாதிரி தான் இந்த வீணா போனவங்க இருக்காங்க, புதையல் யோகம் தேடி போகிறான் பாரு, அனாமத்து. இந்த லாட் இந்த லாட் ஷீட்டில் எனக்கு நாளைக்கு இதோட இந்த இந்த ஒரு கோஷ்டி இருக்குது. பாபு ஐயாவுக்கெல்லாம் நிறைய தெரியும். யார் தெரியுமா? உலகம் சுற்றுற மனுஷன் இருந்தாலும் சரியா லேசாக நினச்சிடாங்க. உலகத்திற்கு அத்தனை முள்ள மாதிரி முடிச்சு மாதிரியும் பாபுக்கு தெரியும், லேசாலாம் கிடையாது. இந்த நான் நாகரத்னம்னு சொல்லுவாங்க இல்லையா, நாகரத்னம், கோயில் கும்பா, இரிடியம், இப்படி ஒரு கேஸ் இருக்கு சார்.
இருடி
நாளைக்கு காலையில் ஜனாதிபதி கையெழுத்து போடுறாரு ஆயிரத்தி ஐநூறு கோடிக்கு. இவன் சொல்லுவான் ஆயிரத்தி ஐநூறு கோடி செக்கு பாஸ் ஆகுது, கையெழுத்து போடுறாரு, அடுத்த வாரம் உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி சி நான் கொடுத்துறேன். இவன் கக்கத்தில் மஞ்சள் துணியை தான் எடுத்து வச்சிருக்கான். இது நாய் ஒரு ஒரு நூறுரூவாய் ஒழுங்கா பார்த்துருக்காது. ஏ
நம்ம கிளைண்டே நாளைக்கு கூட அதான் போயிட்டு இருக்கு.
அதே அதில் ஒருத்தர்
ஐயா பன்னெண்டாம் அதிபதி பத்துல அமர்ந்து தசை நடத்துறான்னா இந்த வேலை தான் செய்வாங்க.
இல்லை, அதோட ராகு சம்மந்தப்பட்டாலே அது வருது.
அது
நீங்க முதல் அங்கே போங்க, உங்க உங்க கோட்பாடு உங்க ராகு தான் அதை வேலை செய்யறாரு சரியா? ஏன்னா இத்தனையும் அப்படியே இருப்பான். இப்படி அனாமத்தா வர்றது புதையல் கேஸு. என்ன இதில் ஒரு விஷயம், நான் வந்து இந்த மீன லக்கணத்துக்காரனையும் கும்ப லக்கணத்துக்காரனையும் சொந்த தொழிலுக்கு வராதிங்கடான்னு சொல்லுவேன். மிதுனமும் மிதுனமும் கும்பமும் சரியா, மிதுனமும் கும்பமும் என்னைக்குமே சொந்த தொழிலுக்கு வராதிங்க, முடிஞ்ச அளவுக்கு வேலை செய்யுங்கடா, அதில் கிடைக்கிறதா இது. இந்த மிதுன லக்கணத்துக்காரன் பார்த்தீங்கன்னா சரி, வருமானம் வரக்கூடிய சொத்தை உருவாக்கிடுவான், அவன்கிட்ட அந்த டேலண்ட் உண்டு. ஆனால் கும்ப லக்கணத்துக்காரன் பாருங்க, எவ்வளோ காசு கிடந்தாலும் சரி கடலில் பெருங்காயமாக போயிடும். ஏன்னா அவனுக்கு ரெண்டாம் இடம் பன்னெண்டாம் இடமா மாறிடும். ஆனால் சுயதொழிலுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லுவேன். ஏன்னா இந்த கும்பலக்கணத்துக்கு பத்தாம் இடம் எது? விருச்சிகம். இது காலபுருஷனுக்கு எட்டாம் இடம். அவன் தேர்றதே கிடையாது. எந்த தொழில் சுயதொழிலுக்கு போனாலும் சரி, பல லட்சங்களை இழந்துட்டு தான் வெளியே வருவான வெளியே, சொத்து சொத்தை இழந்துட்டு வெளியே வருவான் இல்லையே. நான் இவ்வளவு சம்பாதிச்சேன் அப்படின்னு சொல்லி சரித்திரத்தில் ஒருத்தன் கூட நான் பார்த்தது இல்லை அப்படின்னு தான் சொல்லணும்.
நானும் பார்த்தேன் நானும் பார்த்தேன்.
யாரும் பார்த்துக்க முடியாது. ஏன்னா அவனை கூப்பிட்டே நான் சொல்லுவேன், வேணாண்டா. இதை விட இதுக்கு ஒரு இதை வந்து போன இது போன பள்ளிப்பாளையத்துக்கு முந்தின மீட்டிங்கில் நம்ம கோயம்புத்தூர் கோபாலகிருஷ்ணன் இருக்கார் இல்லையா, ஜெயின் இதில் வந்து கோபாலகிருஷ்ணன் ஒரு விஷயத்தை சொன்னார். ஆனால் உண்மை, அதை நான் அதில் என்னுடைய காலபுருஷ தத்துவத்தில் இண்டெக்ஸ் பண்ணியிருக்கிறேன். எப்படின்னா, பத்தாம் இடம் என்பது விருச்சிகம், அது காலபுருஷனுக்கு எட்டாம் இடம். இது ஒரு ஜலராசியா இல்லையா? இவனுக்கு ரெண்டாம் இடமும் ஜலராசி, ஆறாம் இடமும் ஜலராசி. இவனுடைய இந்த ரெண்டாறு பத்து அப்படின்றத இவன் வருவாயை தீர்மானிக்குது. இரண்டாறு பத்து தான் தீர்மானிக்குது. அப்போ இரண்டாம் இடமும் ஜலராசி, பத்தாம் இடம் ஜலராசி, காலபுருஷனுக்கு எட்டாம் இடம். அப்போ கும்பலக்கணத்தில் பிறந்த ஒருத்தர் இணைஞ்சிருக்காரு, அவருக்கு கிடைச்ச ரிசர்ச் ஓரியன்டில் கிடைச்சது ஒரு கப்பல் இருக்கு இல்லையா, பழைய கப்பலை வாங்கி உடைச்சு ஸ்கிராப்ஸ் எடுத்து விற்கிறது, உடைத்தல். அங்கே எட்டாம் இடம் வேலை செய்தா அடிச்சு
ரொம்ப மேக்சிமம் ஸ்கிராப் தான் சார்.
ஸ்கிராப்ஸ் அப்படியே அடிச்சு போய் கோடீஸ்வரன் ஆயிடுறாங்க. இது நல்லா இருக்கா இல்லையா? விருச்சிக லக்கணத்துக்கு எப்படி அதே கும்பலக்கணத்துக்கு. ஆனால் மிதுன லக்கணத்துக்காரங்க தேர முடியாது. மிதுன லக்கணத்துக்காரங்களுக்கு இப்போல்லாம் வர்ற யாரும் வந்தால், சாமி நான் என்ன எடுத்து படிக்கிறதுன்னு கேட்பேன். Only civil engineer or architect, வேறு எதுவும் உனக்கு ஒத்தே வராதுடா அப்படின்னு சொல்லிடுவார். பல ரியல் எஸ்டேட் ஓனர்லாம் யார் தெரியுமா? கும்பலக்கணத்தில் பிறந்தா ரியல் எஸ்டேட்டில் பெரிய சம்பாத்தியம் இருக்குது. ரியல் எஸ்டேட்டில் பூராமே கும்பலக்கணத்துக்காரங்க தான் சாதிக்கிறாங்க. நான் யார் வந்தாலும் சரி, ஒரு நாற்பது நாற்பத்தி மூணு வயசில் வந்து சாமி நான் ஏதாவது தொழில் எனக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னா, இந்த அவன் பிளாட் போட்டிருக்கேன், கமிஷன் எவ்வளோன்னு கேளு, பிளாட்டை விற்று கொடு, காசு கிடைச்சிரும் போ, அவனே பின்னாடி பிளாட் போட்டுருவேன். இப்படித்தான் அதுக்குள்ளே வந்து இந்த வளர்ச்சி அதுக்குள்ளே தான் இருக்குது. இதை நம்ம பார்க்கணும். ஏன்னா இந்த பத்தாம் இடம்ன்றது காலபுருஷனுக்கு எட்டாம் இடம், இவனுக்கு துலாலக்கணத்துக்கு ரெண்டாம் இடம். இவன் என்ன செய்வான்? துலாலக்கணத்துக்காரன் பார்த்தீங்கன்னா மில்லில் வேலை பார்க்குறவனும் அவனாக தான் இருப்பான், மில்லு ஓனரும் அவனாக தான் இருப்பான், ஸ்கூலில் டீச்சரும் அவங்களாக தான் இருப்பாங்க, வாத்தியார் டீச்சர். ஆனால் ஒரு ஒரு காலேஜுக்கோ ஒரு ஸ்கூலுக்கோ கரஸ்பாண்டன்ட்டும் அவங்களாக தான் இருப்பாங்க, பெரிய இதாக இருப்பாங்க. அவங்க அதுக்குள்ளே அதுக்குள்ளே தான் அவங்களுடைய மார்க்கமே இருக்குது. ஆனால் இந்த துலாலக்கணத்துக்காரங்க இந்த பத்தில் குரு உச்சம் இல்லையா, பக்கியா மட்டும் போயிட்டாங்கன்னு வைங்க, வாயில உலக பொய்யை சொல்லியாவது காப்பாற்றி கொடுக்க முடியுமா? நீங்கள் பூரா துலாலக்கணத்துக்காரன் வக்கீல் படிக்கிறேன் அப்படின்னா சரி, கிரிமினல் எடுத்துக்கிறா, உனக்கு சிவில் ஒத்து வராது, கிரிமினல் எடுத்துக்கோ, உனக்கு நல்லா வரும். ஏன்னா ரெண்டாம் இடம் எட்டாம் இடம் கூசாமல் போய் சொல்லுவாங்க. ஏன்னா வக்கீல் தொழிலுக்கு எது வேணும்?
அதான் வேணும் இல்லையா? இப்ப ஆறாம் இடம் என்பது உழைப்பை குறிப்பது. சரி, ஏழாம் இடம் இங்க வந்துட்டோம், எங்க துலாத்துக்கு வந்திருக்கோம். ஏழாம் இடத்தை நம்ம என்ன சொல்றோம்? வாழ்க்கை துணை அப்படின்னு சொல்றோம். ஏழாம் இடம் வாழ்க்கை துணை மட்டுமல்ல, இந்த உலகத்தில் நாம் சார்ந்து இருக்கக்கூடிய, நம்மை சார்ந்து இருக்கக்கூடிய. இப்ப எனக்கு இன்னைக்கு உங்களோட அறிமுகம் கிடைச்சிருக்கு, நாளைக்கு இன்னொருத்தருடைய அறிமுகம் கிடைக்கும். எனக்கு என் வாழ்க்கையில வந்து இதுவரைக்கும் பல பாதைகளை கடந்து வந்திருக்கேன், எத்தனையோ பேரை சந்திச்சு வந்துட்டேன். இது பூராமே ஏழாம் இடம் தான். அப்ப காலத்திற்கு தக்கவாறு நமக்கு உற்ற துணையாக இறைவனால் அனுப்பப்படக்கூடிய தூதுவர்கள் தான் ஏழாம் இடம். அதுல மனைவியும் ஒருத்தி, கணவனும் ஒருத்தன், இப்படி வச்சுக்கணும். அப்ப ஒருத்தர் நம்மளை வந்து சந்திக்கிறார் அப்படின்னா ஏழாம் இடம் வருதுன்னு அர்த்தம். நம்ம போய் ஒருத்தர் சந்திக்கிறோம்னா நம்ம லக்கணம் போய் ஏழாம் இடத்தோடு தொடர்பு கொள்ளுதுன்னு அர்த்தம். இதை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப ஏழாம் இடம் என்பது வாழ்க்கை துணைன்னு சொல்லுவோம். இந்த ஏழாம் இடம் என்பது மனைவி அப்படின்னு வச்சுக்கோமே. இந்த ஏழாம் இடம் என்பது எங்குது? ஒரு ஒரு பெண் வர்றான்னா அவ எங்க வர்றா? இரண்டாம் இடம் குடும்பத்துக்குள்ள வர்றா. அப்ப ஏழாம் இடத்துல பார்த்து நீ ஆய்வு பண்ணிக்கிறத விட ரெண்டாம் இடத்துல என்ன இருக்குன்னு பார்த்தேன்னா உனக்கு எப்படிப்பட்ட மனைவி வருவான்னு ரெண்டாம் இடத்துலயே தீர்மானம் ஆகிடும். ஏன்னா ஏழாம் இடத்துக்கு ரெண்டாம் இடம் எது? ஏழாம் இடத்துக்கு எட்டாம் இடம், ரெண்டாம் இடம் இல்லையா? அப்போ உனக்கு வாழ்க்கை துணை எங்க இருக்கு? ரெண்டாம் இடம் தான் குடும்பத்துக்குள்ள இப்படிப்பட்ட பெண் வருவாள் அப்படின்னு இருக்கு. ஏழு கூடையவர் நல்லா இருக்காரு, ஏழாம் இடத்தை சுபக்கிரகங்கள் பார்க்குது, சூப்பர் பொண்ணு அமையும்பேன். இங்க ரெண்டுல செவ்வாய் உட்காந்துருக்கணும். வந்த அடுத்த நிமிஷம் மாமியாரை கேட்கணும், சாரி டியர் கிராண்ட்மா, அது என்ன மதரிங்களா கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிறது நல்லதா அறிவா. ஏன்னா அவளை பேச்சை கேட்டாலே பயப்படுவாங்க. ஏடா நல்லா தாண்டா ஜோசியர் சொன்னார், சூப்பர் பொண்ணா வரும்னு, அதான் வந்துருச்சுல. சரியா? காலையில் பெட் காஃபி தான் கொண்டு போய் கொடுக்கணும். இப்படி ஒரு சூழல் அதில் இருக்கு. அப்ப இரண்டாம் இடம் வாழ்க்கை துணையை தீர்மானிக்கிறது. சரி, எட்டாம் எட்டாம் இடம் எட்டாம் இடத்துல என்ன சொல்லியிருக்கான்? ஆயுள் ஸ்தானம் சொல்லியிருக்கானா? இந்த எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம்னா எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம், எட்டுக்கு எட்டாம் இடம் எது? மூன்றாம் இடம். அதுதான் ஆயுளை தீர்மானிக்கிறது. அப்ப எட்டாம் இடத்துடைய பலம் எங்க இருக்கு? மூணாம் இடத்துல. அப்ப எட்டை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமானால் மூன்றாம் இடம். இப்ப ஏற்கனவே பார்த்தோம், பத்தாம் இடத்துடைய சூட்சுமம் மூணாம் இடத்துல இருக்கு, மூணாம் இடத்துடைய சூட்சுமம் எட்டாம் இடம். அப்ப அந்த மூன்றாம் இடம் எவ்வளவு இம்பார்ட்டன்ட் எடுத்துக்கோங்க. நான் சொல்லுவேன், லக்கணமே சரியில்லாட்டம் போதும்டா, இந்த மூன்றாம் பாவாதிபதி மூன்று கூடையவர் நல்லா இருந்தால் அந்த உலகத்தை ஜெயிச்சிருவான். அதான் உண்மை. இது அந்த காலத்துல நான் முப்பத்தஞ்சு வருஷம் நாற்பது வருஷத்துக்கு முன்னாடியே இதைத்தான் நான் சொல்லிக்கிறேன். இதே மூணாம் இடத்தை மட்டும் பாருங்கடா, அது நல்லா இருக்கா, யார்கிட்ட தூக்கி கொடுத்து விட்டு போ. ஏன்னா அவன் எதையுமே சமாளிச்சிருவான். ஆனால் ஒன்பதாம் இடம் இங்கே நம்ம பார்க்குறோம். ஒன்பதாம் இடம் சார் இங்கே வந்துட்டீங்க சார், ஜோசியத்தில் இப்போ லேசாக ஒரு கலாட்டா பண்ணாங்க. சரி, தெளிந்த அறிவாளின்னு சொல்லக்கூடிய முட்டா பயல், இப்படி தான் சொல்லுவேன், தெளிந்த அறிவு என்று சொல்ல சொல்லக்கூடிய முட்டாள்கள். ஒன்பதாம் இடம். அப்போ ஒன்பதாம் இடம் வந்து தகப்பன்னா நாலாம் இடம் தாயார். அவன் அதை மாத்தலை. நாலாம் இடம் தாயார்னு தகப்பன் பத்தாம் இடத்துக்கு தானே வரணும்ட்டாங்க. அண்டாலையா எங்கடா கட்டிய?
சரியா? இப்போ ஒன்பதாம் இடம் தகப்பன் ஸ்தானம். தகப்பனாரை பற்றி நாம் அறிந்து கொள்ள வேண்டுமானால் இப்போ நாலாம் இடத்திலிருந்து தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அப்போ நாலாம் இடம் சிறப்பாக இருந்தால் ஒன்பதாம் இடம் நன்றாக இருக்கும்னு அர்த்தம். இப்போ ஒன்றும் இல்லை, நாம் ஒருத்தர் என்னுடைய அப்பா இல்லை, இப்போ நான் போய் தர்ப்பணம் பண்ண போகிறேன். தர்ப்பணத்தில் அழகர் சுவாமி மகனாகிய, அதாவது பொன்னையா பிறக்க காரணமாக இருந்த அழகர் சுவாமி என்ற ஆத்மாவுக்கு இந்த தர்ப்பணம் அர்ப்பணம்னு சொல்லலை. நல்லா தெரிஞ்சுக்கணும். அங்கே என்ன சொல்கிறான்? நான் பிறக்க காரணமான விந்தையுடைய நாதனுக்கு தர்ப்பணம் அர்ப்பணம் தான் சாஸ்திரம் சொல்லுதே ஒழிய இன்னார்னு அதில் பேர் இல்லை. அப்போ நீ யாரா, உங்கள் அப்பன் யாரு தெரியாது. அம்மா சொல்லத்தானே தெரியும். அம்மா தான் சொல்லுவா, டே உங்கள் அப்பா வர்றாரு அப்பா, அதுக்கப்புறம் தான் அவன் அப்பனே தெரியும். சரி, அது பல நாதங்கள் கூடுனதாக இருந்தால் யாரும் நமக்கும் தெரியாது, தாய்க்கு தெரியும், ஆனால் அவளுக்கு தெரியாமல் போகும். அதுதான் இறைவன் வந்து சூட்சமாக வச்சுக்கிறான். அப்போ இங்கே தகப்பன் ஸ்தானம் நன்றாக இருக்க வேண்டும். அதை பற்றி தெரியும். அதனுடைய சூட்சம் எங்கே இருக்கு? நாலாம் இடத்துல இருக்கு. அப்போ நாலாம் இடம் நன்றாக இருந்தால் சரி. அதுக்கப்புறம் கதையை வைக்கிறான் பத்தாம் இடம். இப்போ பத்தாம் இடத்துக்கு சூட்சம் எங்கே இருக்குது? இதுதான் நம்ம சொல்கிறோம். பஞ்சமஸ்தானம் நன்றாக இருந்தாலும் உனக்கு நல்லா இருக்குன்னு சொல்றதுக்கு காரணம் என்னன்னா பத்தாம் இடத்து கர்மா. இந்த கர்மா அப்படின்றவருடைய சிறப்பு எங்கே இருக்கிறது? ஐந்தாம் இடத்தோட சம்மந்தப்பட்டது. அதுக்கு எட்டாம் இடம் இருக்கு இல்லையா? அப்போ பூர்வ புண்ணியஸ்தானம் நன்றாக இருந்தாலே உன்னுடைய கர்மாவும் நன்றாக இருக்கும், உனக்கு நல்ல பேர் புகழ் கிடைக்கும், நல்ல பேரம்பேத்திகள், நல்ல பிள்ளைகள். அப்போ கர்மா அந்த பத்தாம் இடத்துக்கு மட்டும் எவ்வளோ வச்சிருக்கேன் பாருங்க. இப்போ நான் இருக்கேன், என் கர்மா நன்றா, என்னுடைய கர்மாவை வந்து எப்படி வச்சிருக்கேன் அதை கவனிக்கணும். இங்கே இந்த இடத்துல சொல்லி சொல்றது நல்லது. இப்போ எனக்கு வந்து இந்த பரிகாரம் பச்சனம் இந்த அது இது உனக்கு ஒன்றரை லட்சம் ஆகும், ரெண்டு லட்சம் ஆகும் அப்படின்னு சொல்லி நான் வேண்டையும் நான் பார்த்தது கூலியை கொடுங்க, போதும், கூலியை மட்டும் தான் வாங்கியிருக்கேன். என் பத்தாம் இடத்தை ஸ்ட்ராங்காக வச்சிருக்கேன். அப்போ இந்த பத்தாம் இடம் என்ன செய்யுது? எனக்கு ஐந்தாம் இடத்துல போய் எனக்கு நல்ல குழந்தைகளை கொடுத்தது, நல்ல பேர குழந்தைகளை கொடுத்தது, நல்ல புகழை கொடுத்தது இல்லையா? இப்போ பத்தாம் இடத்தன்மை எங்கே இருக்கு? ஐந்தாம் இடத்தில் இருக்கிறது. இதான் நம்ம கவனிக்கணும். அதே மாதிரி தான் பதினோராம் இடம்ன்ற வெற்றி. இதில் புத்தகத்தில் போய் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல தான் வெற்றின்னு போட்டிருக்கான். அவன் கரெக்டாக தான் போட்டிருக்கான். ஆறாம் இடம் வெற்றி. நம்ம என்ன சொல்லுவோம்? ருணரோக சத்துருஸ்தானம் அப்படிம்போம். பழைய நூல்களை பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல தான் வெற்றின்னு போட்டிருப்பான். ஏன்? பதினோராம் இடத்துடைய தத்துவம் எங்கே இருக்குன்னா ஆறாம் இடத்துல இருக்கு. அப்போ பதினோராம் இடத்துடைய சூட்சுமம் பூரா ஆறாம் இடம், ஆறாம் இடத்துடைய சூட்சுமம் பூரா லக்கணத்தில் இருக்கு. இப்போ பன்னெண்டாம் இடம். இப்போ தான் இங்கே கதைக்கு வர்றேன். இப்போ நமக்கு ஒரு சந்தேகம் வந்துருக்கும். அப்போ ஐயா ஐந்தாம் இடத்துடைய தன்மை வந்து பன்னெண்டாம் இடத்துல அயனசீன போக இருந்தால் தான் குழந்தை பிறக்கும் ஏற்றுக்கிறோம். ஏழாம் இடம்ன்ற மனைவி அப்படின்ற சூட்சுமம் வந்து ரெண்டாம் இடத்துல இருந்து நம்ம எடுத்துருக்கோம். ஓகே. இந்த பன்னெண்டாம் இடம் இதுதான் இறைவன் சொல்றான், அயனசேன போகத்துக்கு உற்ற துணை. இந்த பன்னெண்டாம் இடத்தை பற்றி சூட்சுமம் எங்க இருக்குன்னா ஏழாம் இடத்துல இருக்கு. அப்போ உன்னோடு யார் கூடுவார்? உன் வாழ்க்கை துணைக்கு, உன் லௌகியத்துக்கு, உன்னோட அயனசேன போகத்திற்கு இணையக்கூடிய ஆத்மா இந்த பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சூட்சுமம் எங்க இருக்கு? ஏழாம் இடத்துல இருக்கு.
இந்த பன்னிரெண்டு பாவத்தை எப்படி வச்சிருக்கான் பார்த்தீங்களா? இப்படி ஒரு சூட்சுமத்தை இதுக்குள்ள வச்சிருக்கான். சரி, இப்ப நீ யாரை சார்ந்திருக்கிறாய், நான் யாரை சார்ந்திருக்கிறேன் அப்படின்றத சொல்லிட்டு மட்டும் நான் இது பண்ணிக்கிறேன். ஏன்னா அதுக்கடுத்து பாபையா பேசுகிறோம்னு நம்ம சாப்பிட போவோம். ரைட்டா? இப்போ நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும் எல்லாருமே, இது எல்லாத்துக்குமே யோகங்களில் ரெண்டாயிரத்தி முந்நூறு யோகம் இருக்கு. நம்ம இதில் சொல்லியிருக்காங்க. அவன் சொல்லியிருக்கான் ரெண்டாயிரத்தி முந்நூறு யோகம்னா நீங்கள் பெருசாக நினச்சிடாங்க. பிச்சை எடுப்பதும் யோகம், தரித்திரம்னு சொல்லும்போது தரித்திர யோகம்னு தான் சொல்றான். அவனை வந்து யோகம், யோகம்னா என்ன? இணைதல் அப்படின்னு அர்த்தம். நீங்கள் யோகம்னா பெருசாக பிம்பத்தை போயிடாங்க. யோகம்னா இணைதல், சேர்தல். அப்போ இதில் சொல்கிறான் அவங்க நம்ம ஆளு முன்னாடி சொன்னதை, இந்த ரெண்டாயிரத்தி முந்நூறு யோகத்தில் முதல் யோகம் எதை வச்சிருக்கான் அப்படின்னா சுனபா, அனபா, ரெண்டாவது குருதரா, கேமத்துமா. இந்த நாளையும் நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். இந்த நாலு யோகத்தை நீங்கள் சரியாக தரவு பண்ணிட்டீங்கன்னா நம்ம குமார மாதிரி ஆகம இலக்கணத்தை நல்லா ஆராய்ச்சி பண்ணிடலாம். சரியா? அதை எவனுமே தொட்டதில்லை. ம் இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் அதை தான் பேசிக்கணும். அழகாக தொட்டு கொடுத்தாரா இல்லையா? இதெல்லாம் பயன்படுத்தணும், பதப்படுத்தணும். இப்போ நான் சொல்றேன், what is the meaning of Sunapha? நீ ஒன்றை நாடி செல்வதற்கு பெயர் தான் சுனபா. அனபா என்பது என்ன? ஒன்று உன்னை நாடி வருவதற்கு பேர் அனபா. குருதரா அப்படின்னா ஒன்று நீ உன்னை நாடி செல்வதும், ஒன்று உன்னை நாடி வருவதும் குருதரா. கேமத்துருமா ரெண்டுமே இல்லாம கிடக்கிறதாண்டா தரித்திரம்ன்றான். இப்போ சொல்றான் சந்திரனுக்கு இரண்டில் அப்படின்னு சொல்றான் சுனபா. சந்திரனுக்கு இரண்டில் ஒரு கிரகம் இருந்தா என்னது? அதுக்கு பேர் சுனபா. இந்த நாலு யோகத்தை நீங்க நல்லா தரவா ரிசர்ச் பண்ணுங்க. ஜோசியத்தில் நீங்க கரகன்றலாம். அப்ப சுனபா அப்படிங்கும்போது இப்ப லக்கணத்துக்கு ராசிக்கு சந்திரனுக்கு ரெண்டுல குரு இருக்கு. அப்ப இவன் என்ன சொன்னா உண்மையை தேடி, ஒழுக்கத்தை தேடி, இறையை தேடி, பொருளை தேடி, நல்ல மனிதர்களை தேடி, நாணயத்தை தேடி அவன் என்ன செய்யறான்? இவன் போறான், தேடி போறான். அப்ப பன்னெண்டுல சந்திரனுக்கு பன்னெண்டுல குரு இருக்கு. இவன் ஒன்றும் தேடி போக வேண்டாம். நல்ல மனிதர்கள், நாணயஸ்தர்கள், ஒழுக்கம், உயர்கல்வி, நல்ல ஒரு நிலை இவனை தேடி வந்து. இவ்வளவுதான் மேட்ரு. இது எல்லா கிரகத்துக்கும் நம்ம கொண்டு போகலாம். இப்போ ஒரு நிமிஷம், இப்போ எனக்கு சனி பகவான் தனஸ்தானாதிபதி. ஆனால் விளக்கமாக சொன்னால் உனக்கு தெரியும். எனக்கு ரெண்டு கூடையும் சனி. எனக்கு ரெண்டு கூடையும் நல்லாவே இருக்காரு, சரராசியில் இருக்கிறாரு. ரைட்டா? சரராசியிலே இருக்காரு. ஓகே. இவர் என்ன செய்யறாரு? எனக்கு பொருளாதாரத்தை தடையின்றி கண்டினியூவாக கொடுக்கறதுக்கு உண்டான அதிகாரம் அவர் வாங்கியிருக்காரு, எனக்கு கொடுக்குறாரு.
அப்போ ரெண்டு கூடைய ரெண்டில் சூப்பராக இருப்பார். சரி, ரெண்டு கூட எங்கே வேணாலும் உட்காந்துருக்கட்டும், ரெண்டுல தான் உட்காரணும் இல்லை, ரெண்டு கூட அமர்ந்த இடமே சரராசியாக இருக்கட்டும். இப்போ எனக்கு பொருளாதாரத்தை வந்து நல்லா கண்டினியூவாக தருவார், ரைட்டா? அதுக்காக நான் கவலைப்பட தேவையில்லை. என்ன சனி நாம் எதிர்பார்க்கும்போது கிடைக்காது, எதிர்பார்க்குறப்ப நிறைய கொடுப்பார். சனிட்டு திட்டமுடைய பூரா தோல்வி அடைஞ்சிருவான். ரெண்டில் சனி இருக்கிறவன் பூரா ஆஜி காலையில் உங்களுக்கு அந்த பணத்தை நான் செட்டில் பண்ணுறேனாச்சி அப்படின்னா காலையில் அவன் வந்து நார வருஷம் வைவான். ஏன்னா ரெண்டில் சனி காப்பாற்றலாம் முடியாது. ஆனால் காலையில் பார்ப்போம் ஆச்சி அப்படின்னு சொல்லுவோம். யதார்த்தமாக இருந்தால் தப்பிச்சுக்கிட்டான். திட்டம் போட்டான்னா தொகை அவருக்கு பிடிக்காது அதெல்லாம். சரி, எனக்கு சனிக்கு இரண்டில் என்னுடைய லக்கணத்தினுடைய அட்டமாதிபதி போய் உட்கார்ந்துறாரு. இரண்டு குடையவர் என்ற வீட்டிற்கு இரண்டிலே லக்கணத்துக்கு அட்டமாதிபதி போய் உட்கார்ந்துறாரு. இப்போ என்ன செய்யணும்? சனி அவரு இரண்டு கூட அவர் பங்குக்கு என்கிட்ட செய்கிறாரு. இந்தாடா காசு வச்சுக்கோ அப்படின்னு சொல்றாரு. இந்த காசு வந்தது எப்படித்தான் வேக்க முடியாது. அட்டமாதிபதி ரெண்டு இருக்காரா, ஒருத்தன் வந்து வாங்கிட்டு போயிடுவேன், பிடிங்கிட்டு போயிடுவேன். புரிஞ்சுச்சா? இவ்வளோதான் கதி. இதுக்குள்ள இந்த நாலு யோகத்தை நீங்கள் நல்லா ரிசர்ச் பண்ணீங்கன்னா அதுக்குள்ள இதுலேயே நிறைய இருக்கு. அதாவது அது வந்து எப்படின்னா, இந்த மணிகண்ட கேரளம் அப்படின்னு ஒரு புத்தகம், பழைய நூல், என்கிட்ட இருக்கிறது ஆயிரத்தி எண்ணூற்றி சொச்சத்தில் வந்த புத்தகம் என்கிட்ட இருக்கிறது. அதில் ஒவ்வொரு பாட்டும் பார்த்தீங்கன்னா ரெண்டே வரியில் முடிச்சு பல நுணுக்கங்கள் அதில் கொடுத்துரும். அதை படிக்க படிக்க முதல் புரிதல் வேணும். படிக்க படிக்க பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சூக்குமமாக கிடைக்கும். என்ன அப்போ இப்போ லக்கணத்துக்கு ஆறு குடையவர், லக்கணத்துக்கு ஆறு குடையவர், ராசிக்கு பனிரெண்டில் மறைந்தால், ஒரே வார்த்தை மட்டும், லக்கணத்துக்கு ஆறு குடையவர் ராசிக்கு பனிரெண்டில் மறைந்தால் அவன் வெண் கொற்ற குடையின் கீழ் நின்று ஆளும் மன்னவனை போல் வாழ்வான். சாத்தியமா? நான் ஒரு ஜாதகத்தை பார்த்தேன். தனுசு ராசி, விருச்சிக லக்கணம், செவ்வாய் லக்கணத்திலே இருந்தது. இப்போ லக்கணத்துக்கு ஆறு குடைய செவ்வாய் தானே, அவர் லக்கணத்தில் இருக்காரா? ராசிக்கு எங்கே இருக்காரு? முடிஞ்சு போச்சா? மிகப்பெரிய யோகம், பெரிய குடிச்சு. அவர் பேரே வந்து ராஜ்யசபை பேர். அப்போ நீங்கள் ஆய்வு பண்ணும்போது என்ன செய்யணும்? கிரகங்களை மெதுவாக இருக்காங்க. இதுக்குள்ள நிறைய நுட்பங்கள் இருக்குது. ஏன் திரிகோணங்கள் பிரித்தான், திரிகோணங்களை எப்படி எடுக்கணும்? ஒரு விஷயம், ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி நான் முடிச்சிடுறேன். என்ன ஒரே வார்த்தையை தான் சொல்ல போகிறேன். அது ஒரு கிஃப்டாக நீங்கள் அதுக்கப்புறம் ஆய்வு பண்ணுறது, அதை டெவலப் பண்ணிக்கிறதா இல்லை நீங்கள் தான். சரியா? இப்போ நமக்கு தர்ம திரிகோணம்னு வச்சுருக்கோம். எது எது தர்ம திரிகோணம்? காலபுருஷனுக்கு ம் மேஷம் சிம்மம் தனுசு. அதனுடைய அதிபதி யாரு? செவ்வாய், குரு. ஆமாம், இதெல்லாம் சொல்லணும். தர்ம திரிகோணம் உங்கள் லக்கணத்துக்கு ஒரு தர்ம திரிகோணம் இருக்கும் இல்லையா? அந்த தர்ம திரிகோணம் காலபுருஷனுக்கு எப்படி வருதுன்னு பார்த்துக்கணும். ஆனால் இது காலபுருஷனுக்கு தர்ம திரிகோணம் யாரு? மேஷம் சிம்மம் தனுசு, நெருப்பு ராசியா?
இப்போ இந்த ஒன்று அஞ்சு ஒன்பது இதுக்குரிய ஒரு செவ்வாய் சூரியன் குரு. ஓகேயா? இப்போ நம்ம எந்த லக்கணத்தில் வேணாலும் பிறக்கலாம். சரியா? நம்ம லக்னாதிபதி போய் நவாம்சத்தில் ஒரு வீட்டில் உட்காருவார்ல, நவாம்சத்தில் நின்ற வீட்டதிபதி, அந்த வீட்டதிபதி ராசி சக்கரத்தில் செவ்வாய்க்கு பத்திலோ சூரியனுக்கு ஒன்பதிலோ குருவுக்கு ஐந்து ஒன்பதிலோ நின்றால் அவன் இந்த உலகத்தில் பேசப்படக்கூடிய உயர்ந்த நிலையை என்றாவது அடைவான் என்பதை உறுதியாக சொல்லலாம். இதுதான் சூட்சம். புரியுதா? ஆமாம். இப்படிலாம் நிறைய பாருங்க. என்ன என் அனுபவத்தை பூரா வந்து ஈஸியாக நான் உங்கள்கிட்ட சூட் பண்ணலாம். இது இப்போ நான் சொன்னதுக்கு மட்டுமே நீங்கள் லைட்டாக ரிசர்ச் எடுத்தீங்கன்னு வைங்களேன், நீங்கள் பெரிய ஆளாயிருவீங்க. வேறு எதுவும் தேவையே கிடையாது. சரியா? இப்போ நான் எல்லாம் பாரம்பரியத்தில் இவ்வளோ விஷயத்தை பற்றி பேசுகிறேன். என் ஜாதக பக்கம் வந்து நான் கேபியில் தான் எடுப்பேன். சரியா? நான் முழுக்க முழுக்க கேபி அஸ்ட்ராலஜி தான். ஜாதகத்தை கேபியில் அதுலேயுமே மிராக்கலாக கொடுப்பேன். மிராக்கள்னா எப்படி? ஒரு பையன் வர்றான், அம்மா அதாவது அவங்க சொந்தக்காரங்க ஒரு பேப்பர் யூனிட் வந்து பெரிய ஓனர் வந்து பையனுக்கு கல்யாணம் ஆகலை சார், என்னன்னு பாருங்கள். அப்போ அந்த ஜாதகத்தை கேபியில் போட்டு வச்சுங்க. கேபியில் கேபி படிச்சுக்கிட்டீங்கன்னா சரி, நீங்களாம் உதறலே வராது. ஐயா என்ன சொல்லுவார், வந்தவொடனே வந்த வந்த நேரத்தை அந்த சக்கரத்தை போட்டு அவனுக்கு அடிக்கலாம். ஆனால் ஆதி அந்த போனது வந்தது செவரே குச்சது வந்த நேரத்தை வச்சு நான் அடிப்பேன். ஆதியில் நடந்ததெல்லாம் எடுத்துருவோம் இதில் கேபியில். அப்போ அவனுக்கு கோப்பு கஷ்ட சப்ளா நாலாம் பாவ நட்சத்திராதிபதி செவ்வாய் ஆகி செவ்வாய் போய் சிம்மத்தில் கேது சாரம். இப்போ கவனிக்கணும், துலாலக்கணம் நாலாம் பாவம் எது? மகரம், அது சனியோட வீடு. சந்திரனுடைய நட்சத்திரத்தில் செவ்வாயோட சப்ல விழுகுது. இப்போ இந்த செவ்வாய் எங்கே உட்காந்துருக்காரு? மகத்தில் போய் உட்காந்துக்கிட்டாரு. இப்போ துலாலக்கணத்துக்கு அந்த வீடு வந்து பாதகஸ்தானம். எப்பயுமே பதினோராம் சரத்துக்கு பதினோராம் இடத்தை நல்லவன் என்று நம்பி மட்டும் மோசமாயிராங்க. இப்போ ஒருத்தனுக்கு பதினோராவது தசை நடக்கு, லாபாதிபதி தசை நடக்கு, சரலக்கணத்துக்கு லாபாதிபதி தசை, சரலக்கணத்துக்கு ஒன்பது கூடிய தசை நடக்கு, பாக்கியாதிபதி தசை நடக்கு. அந்த நேரத்தில் அவர் என்ன செய்யறாரு, உங்களுக்கு வாங்கி அதிகாரத்தை செஞ்சிடறாரு. வாங்கி அதிகாரத்தை லாபஸ்தானம் என்ன, கை நிறைய காசு கொடுக்குறாரு. வாங்கணும்னு பதினோராம் இடம் வேலை செய்து நாலாம் இடத்தை தான் சொத்தை தான் பிடிப்போம் இல்லையா? திசை முடியும் போது, அந்த லாபாதிபதி திசை முடியும் போது என்ன செஞ்சிடும் தெரியுமா? சொத்தை பூரா பொண்டாட்டி பிள்ளைகளை தூக்கி விட்டுறணும். இவன் கையில வச்சுக்க கூடாது. வச்சிருந்தா மவனை அவனை கோர்த்துது. அவன் பாதகாதிபதின்ற குணத்தை என்னைக்கும் மாற விட மாட்டான். அப்படியே அப்படி தூண்டில் போட்டு கொக்கிய போட்டு எடுத்துட்டு போயிடுவான். அப்ப அந்த திசை முடியுமா என்ன செய்யணும்? தூக்கி பா இந்தா என்கிட்ட ஒன்றும் இல்லை அப்படின்னு உதறி விட்டு போயிடணும். சரி, பொண்டாட்டி பிள்ளைகிட்ட தானே இருக்கு, இவனை விட்டு போயிடுச்சா, அதை யோசிக்கணும். அப்ப இந்த இடத்துல இப்ப இது எது எதை கொண்டு வந்தோம்?
ஆ நான் ஃபோர்த்து கஸ்ப சப்ளாட். அப்போ செவ்வாய் தெற்கு திசைக்குரியவர், சிம்மமும் தெற்கு திசைக்குரியது, கேதுனா விநாயகர். நான் கேட்குறேன், டே உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் தெற்கு பக்கம் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலில் ஃபயர் இன்சிடென்ட் எதுவும் நடந்துச்சா அப்படின்னு கேட்குறேன். நெருப்பு, அது நெருப்பு ராசி தானே, நெருப்பு பிடிச்சா அப்படின்னா ஆமாசாமின்னு ஒத்துக்கிட்டான். ஆனால் அதுக்கு அடுத்து அவன் சொன்னது என்ன, சாமி அங்கே பிடிச்சதெல்லாம் இருக்கட்டும் சாமி, எங்கள் வீடே தீப்பிடிச்சு எரியுது சாமி. ஆமா சரியா? நாலாம் பாவ நட்சத்திரம் செவ்வாய் கேது சார். சரி, நாலாம் பாவத்திலிருந்து அந்த செவ்வாயை நம்ம எடுக்கிறோம். கேது வந்து எப்படின்னா பித்துக்கள் நட்சத்திரம். பித்துக்கள் என்ன? இறந்தவங்களை பற்றி சொல்லுவது. அதுலேயும் துர்மரணத்தை மட்டுமே சுட்டி காட்டும். யூடியூப்ல பார்த்தீங்கன்னா இந்த அஸ்வினி மகமூலத்தை மட்டுமே அழகாக எடுத்து கொடுத்துருக்கேன். அதையெல்லாம் வச்சு சம்பாதிக்கணும், நிறைய சம்பாதிக்கலாம், நமக்கு தேவையில்லை, சிவசிவா, அதெல்லாம் நமக்கு வேண்டாம். அஸ்வினி மகமூலத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அது என்ன செய்யும், என்ன செய்யணும், அவன் அவன் கதவு சாவியே இந்த மூணு நட்சத்திரம் தான். அப்போ நான் கேட்டேன், உங்கள் அம்மாவோட பிறந்தவங்கள இது வரைக்கும் எத்தனை பேர் இறந்துருக்காங்க அப்படின்னு கேட்டேன். துர்மரணம் எத்தனை பேர் நடந்திருக்கு? அம்மாவோட பிறந்த அத்தனை பேர் இறந்தாங்க, துர்மரணம் தான். அப்போ அதில் மகன் வந்து சில நேரத்தில் கேன்சர்லாம் சுற்றி காட்டுது. சரி, இதில் கேன்சரில் யார் இறந்தாங்கன்னா சரி, ரெண்டு சித்தியும் வந்து கேன்சரில் தான் இறந்தாங்கன்னு. சரி, தாயார் ஸ்தானத்துக்கு எட்டில் போய் செவ்வாய் உட்காந்துருக்கு, மகரத்துக்கு எட்டில். அப்போ அந்த அம்மாவும் வாழ்க்கை துணையை இழந்துருச்சு. யாரு? இவன் பிறந்தவொடனே அவங்க அப்பா இறந்துட்டாங்க. அப்போ அதுக்கு எட்டாம் இடம் மாங்கல்ய ஸ்தானம் தானே. சரி, அம்மாவுடைய வளர்ப்பிலே வர்றான். இப்போ இவனுக்கு போய் கல்யாணத்தை பற்றி பேசுகிறாங்க. துலாலகன் ஏழு கூடையவர் யாரு? செவ்வா. அவர் போய் மகத்தில் தானே உட்காந்துருக்காரு.